stalin க்கு இன்னைக்கு திருமண நாளாம். எல்லாருக்கும் திருமண நாள் வரும். ஆனால் பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடுவாங்க, வாழ்த்துக்கள் பிறந்த நாளைக்கு சொல்லுவாங்க. திருமண நாள்னால் ஃபேமிலி மெம்பர், அவங்க குடும்பத்தில் பக்கம் பக்கம் இருக்கிறவங்க மட்டும் சொல்லுவாங்க. பிறந்த நாள் மாதிரி திருமண நாளை கொண்டாடின தலைவர்களை இதுவரை நான் பார்த்ததே இல்லை. அண்ணாதுரை பிரதமராக, அண்ணாதுரை முதல்வராக இருந்தார். அண்ணாதுரைக்கெல்லாம் திருமண நாள் கொண்டாடினதாக கேள்விப்பட்டதே இல்லை. இவங்க அப்பா கருணாநிதியும் இருந்தார். அவருக்கு ஒன்று கிடையாது, ரெண்டு, மூணு. எந்த மூணுக்கும் பிறந்த இது திருமண நாள் வாழ்த்து சொன்னது கேள்விப்பட்டதே கிடையாது. அதுக்கடுத்தது எம்ஜிஆர் இருந்தார். யாருக்குமே. இப்போ கூட சமீபத்தில் எடப்பாடி இருந்தார். அவருக்கு கூட திருமண வாழ்த்து சொல்லி அதை ஒரு பெரிய இதுவாக்குனது வந்து நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் stalin வந்து என்னமோ திருமண நாள் அன்னைக்கு, அந்த திருமண நாளுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துன்னு சொல்லி ஒரு ஜால்ரா கூட்டம் பூரா போய் அவர் வீட்டில் நிற்கிது. அந்த ஜால்ரா கூட்டத்துக்கு இதுதான் வேலை. எல்லாம் கூட்டணி கட்சிக்காரங்க. இந்த கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தன்மானம் சுயமரியாதை இல்லையா? ஒரு கட்சியின் கொள்கையின் அடிப்படையில் தானே கூட்டணி வைக்கிறீங்க. என்ன அவருக்கு திருமண நாள்னா ஒரு வாட்ஸ்அப்பில் வாழ்த்து சொல்லிட்டு போங்க, ஒரு மெசேஜில் வாழ்த்து சொல்லிட்டு போங்க. அதுவும் இல்லைன்னா ஒரு ஃபோன் அடித்து சோ திருமண நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்கள் அவர்கிட்ட. அது எதுவுமே இல்லாமல் எல்லாம் க்யூ கட்டி உள்ளே போய் நிற்கலாம். இந்த ஃபோட்டோவை பாருங்க, எல்லாம் க்யூ கட்டி கேட்டால் திருமண வாழ்த்து சொல்ல நேராக போயிட்டாங்க. அவர் வெக்கம் இல்லாமையோ என்னையா திருமண நாளுக்கு ஏன் என்னைய வந்து பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கொடுக்கலாமா? அதை உங்கள் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்கலாமா? அவங்கள பார்க்குறதுக்கு அனுமதி கொடுக்கலாமா? எல்லாத்தையும் வரட்டு இல்லை விடணும், இதுக்கெல்லாம் ஒரு பந்து பார்க்கணுமாயான்னு அவரும் பெருமையாக அவங்களெல்லாம் உள்ளே விட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் இன்டர்நெட்டில் இணையதளங்களில் போடுறார். ரொம்ப கேவலமான விஷயம். அதில் இதுங்கெல்லாம் திருமண நாளை கொண்டாடணும்னா அது இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. வைகோ போய் அப்படியே க்யூவில் இந்த இடிச்சுக்கிட்டு நிற்கிற ஆடு மாதிரி நிற்கிறார். ஆடு கூட்டம் இருக்கும்போது இடிச்சுக்கிட்டு நிற்கும் ஒரு ஆடு, அது மாதிரி அந்த இடிச்சுக்கிட்டு அப்படி உரசிக்கிட்டு போய் நின்றுக்கிட்டு இருக்கார். காரணம் என்னென்னா, அந்த சட்டசபையில் அவரை கழட்டி விடுறதுன்னு stalin முடிவு பண்ணி பிரேமலதாவை கூப்பிட்டு பேசுனதுலேருந்து அவருக்கு வயிற்று கலக்கல். அங்கே bjpயில் போய் ஒரு மந்திரி வாங்கலான்னு பையனுக்கு போய் கேட்டால் அங்கே வந்து சரியான இது கிடைக்கல. அதனால் மறுபடியும் stalin காலிலேயே விழுந்துருவோன்னு வைக்கும்போது stalin க்கு இந்த செய்தி தெரிஞ்சு அவரை கழட்டி விடணுன்னு தான் பிரேமலதாட்ட பேசினார். அதனால் இவர் இப்போ திருமண நாளுக்காக பார்க்க போகலை வைகோ. அவர் வைகோ போனது என்னென்னா, கூட்டணியிலேருந்து கழட்டி விட்டுருவாங்களோ, அதுக்கு கொஞ்சம் ஐஸ் வைக்கலாம், காலில் விழுகலாம் என்பதற்காக வைகோ போயிருக்காரு. அதே மாதிரி திருமா, திருமா தான் தெரியும்ல உங்களுக்கு, அப்பப்போ போனால் தான் காசு கிடைக்கும், அப்பப்போ ஏதாச்சும் ஆதரவாக பிறந்தால் கப்பை வீசினா காசு கிடைக்கும். இப்படி காசுக்காக அரசியல் பண்ணக்கூடிய கோமாளியாக திருமாவளவன் மாறிவிட்டார். திருமண வாழ்த்து நாள் வாழ்த்து சொல்றதுக்கு அவரும் போய் கியூவில் நிற்கிறது கேவலமான விஷயம். அதுக்கடுத்தது கமலஹாசன். இந்த கமலஹாசன் மாதிரி ஒரு மோசமான அரசியல்வாதியை என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, எத்தனையோ பேர் கட்சியை ஊற்றி மூடிட்டு போனாங்க. இப்போ டி ராஜேந்தர் ஒரு கட்சி ஆரம்பித்தார், ஊற்றி மூடிட்டு போனார். அது பாக்கியராஜ் ஒரு கட்சி ஆரம்பித்தார், ஏதோ ஊற்றி மூடிட்டு போனார். ஊற்றி மூடிட்டு போன யாருமே கமலஹாசன் அளவுக்கு தரம் தாழ்ந்து போவார். அங்கே போய் கியூவில் நிற்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்த்து சொல்லணும்னு இந்த கூட்டத்தோடு போய் மூன்றாம் தர மனிதராக நடந்து கொள்கிறார். அவர்கிட்ட கேட்குறாங்க, உதவி ஜனாதிபதி இதில் யாருக்கு போடுவீங்க? stalin யாருக்கு சொல்கிறாரோ அவருக்கு தான் போடுவேன்.
எங்கள் கூட்டணியில் பல ஆளுமைகள் இருக்கின்றன. அதில் எனக்கு நெருக்கமானவும் தமிழர்களுக்கு நெருக்கமான ஆளுமை என்று பார்த்தால் தமிழக முதல்வர் தான். அவர் இந்த கூட்டணியில் உள்ளார். அவர் எங்கள் கூட்டாளி. அவரிடம் கலந்தாலோசித்து விட்டு இதற்கான பதிலை சொல்வதுதான் நியாயமாக இருக்கும்.
அப்புறம் எதுக்கு கட்சியை ஆரம்பிச்சிங்க? கொள்கை இல்லாத ஆளான நீங்கள் ஏன் கட்சியை ஆரம்பிச்சிங்க? திராவிடத்துக்கு எதிராகத்தானே கட்சியை ஆரம்பிச்சிங்க. எல்லாம் என்ன திட்டுறாங்க, சினிமாக்காரங்களை கட்சி வந்தால் சப்போர்ட் பண்ணாதுன்னு ஏன் சொல்கிறாங்க? சினிமாக்காரன் தனக்கு ஆதாயம் வருதுன்னா அதில் உடனே உடனே கொள்கை மாறி விடுவான். அதுதான் எம்ஜிஆருக்கு எவ்வளோ தொந்தரவு கொடுத்தாங்க. அவர் கட்சி ஆரம்பித்தோன்னா கருணாநிதி அவர் படமே வரக்கூடாத அளவுக்கு என்னென்ன வேலையோ பண்ணார். அவருக்கு படம் எடுத்த ப்ரொடியூசருங்களெல்லாம் கூப்பிட்டு மிரட்டினார், எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்காதுன்னு. இவ்வளவையும் இது பண்ணி இவ்வளவையும் எதிர்கொண்டு அதற்கு பிறகு அரசியலில் வந்து வெற்றி கண்டவர் தான் அவர். அப்போ ஈவன் விஜயகாந்துக்கு எடுத்துக்கோங்க, விஜயகாந்துக்கு என்னென்ன இது கொடுத்தாங்க, விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தையும் இடித்தாங்க, அவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க. எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான் அவர் கடைசி வரை கட்சி நடத்தினார். கமல்ஹாசனுக்கு அந்த புத்தி ஏன் வரல? எதிர்ப்பு வந்தோடனே சரண்டர் ஆகிடுவாங்களா? ஒரு எண்பது கோடியில் காலில் விழுந்துட்டார் கமலஹாசன். இப்போ விக்ரம் படத்துக்கு உதயநிதி இருந்து உதயநிதி என்ன பண்ணார், இவரை கையில் போடுறதுக்கு இதுதான் வழி அப்படின்ட்டு இந்தாங்க கலெக்ஷன்னு எண்பது கோடியை கொடுத்தார். அப்படியே தலை சுற்றி விழுந்துட்டார். அதோட காலில் விழுந்தவர் தான், அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை. ஆக இந்த எண்பது கோடியில் காலில் விழுந்துட்டு கட்சியை அடமானம் வச்சு நூறு கோடி இரநூறு கோடின்னு வாங்கிட்டு ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு மூன்றாம் தர ஆள் மாதிரி க்யூவில் போய் நின்றுக்கிட்டு திருமண நாள் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா கமலஹாசன்.
ஏன் என்னத்தை சொல்கிறது? அரசியலில் இப்படிப்பட்ட கோமாளிகள் எல்லாம் இருக்கிறத நினச்சி நம்ம என்னத்தை புலம்புறது? அது அருக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் இது மாதிரி தன்மானத்தையும் சுயமரியாதையும் இழக்கு இழந்து கொண்டிருப்பவன் தான் தமிழ்நாட்டு அரசியல்வாதி. சரி, இன்னைக்கு திருமண நாள் அந்த அம்மாவுக்கு. ஆனால் இது வந்து பகுத்தறிவு குடும்பம்னு சொல்லுவாங்க. கருணாநிதி பகுத்தறிவு குடும்பம். அவங்க வீட்டில் எல்லாருமே பகுத்தறிவும்பாங்க. இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுறாரு சுபர் stalin. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அவரை கல்யாணம் பண்ணாங்க. யார்? துர்கா stalin. யாருமே பொண்ணு கொடுக்கல அவருக்கு, யாருமே பொண்ணு கொடுக்கல. கருணாநிதி மகன்னு யாரும் வந்து க்யூவில் நிற்கலை. அதனால் அவர் சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அது சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணி பண்ண உடனே கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு மாதத்தில் stalin ஐ கைது பண்ணி இதில் மிஸ்ஸால் கொண்டு போய் அடி உதச்சி கைகாலை உடைச்சாங்க. அப்போ பகுத்தறிவாதிகள்னு என்று தங்களை பறைசாற்றி கொண்டிருக்கும் இந்த குடும்பம் என்ன பண்ணது? கருணாநிதியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். துர்கா stalin ஐ ராசி இல்லாதவள்னு சொன்னாங்களா இல்லையான்னு கேளுங்க. அந்த குடும்பத்தில் எந்த நேரத்தில் இந்த பெண் நம்ம குடும்பத்துக்கு மருமகளாக வந்தாலோ புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டான், அடி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி துர்காவை வார்த்தையா வார்த்தைகளால் அர்ச்சனை செய்தது, தாவது மோசமான வார்த்தைகளால் அர்ச்சனை செய்தது இந்த குடும்பம். துர்காவை ராசி இல்லாத பெண் அப்படின்னு சொன்னது இந்த பகுத்தறிவாதிகளின் குடும்பம். எவ்வளவு அந்த பெண் வந்து துர்கா stalin எவ்வளவு இதுங்களெல்லாம் தாங்கினாங்க தெரியுமா? இவங்க ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் வெளியிலேயே சொல்லலை. அதுக்கப்புறமும் துர்கா stalin ஐ வந்து stalin உக்கு எது நடந்தாலும் இந்த பெண்ணினுடைய துரதிர்ஷ்டம் அப்படின்னு பேசியது இந்த குடும்பம். அதுக்கு பிறகு தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் முதலமைச்சரான உடனே தான் அவருக்கு மரியாதை கிடைக்கிது. அவர் வந்து வெளியில் வந்து அவரை பெருசாக கொண்டு வர்றாங்க. அதுவரை அதிர்ஷ்டமில்லாத பெண் என்று பறைசாற்றியது தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பம். கருணாநிதி என்னென்ன பேசுவார் பகுத்தறிவு. அவர் வாயால் அதிர்ஷ்டம் இல்லாதவர்னு சொன்னாரா இல்லையாங்கிறத stalin கேளுங்க. பகுத்தறிவாதியே இந்த பொண்ணை கட்டினோடனே என் பையன் சிறைக்கு ஜெயிலுக்கு போயிட்டான், அடி வாங்கினான் அப்படின்னு சொன்ன காலம் உண்டு. அதனால் திருமண நாள் கொண்டாடுகிறார் stalin. வாழ்த்துக்கள்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, சொல்லவும் கூடாது. ஏன் கூடாதுன்னா இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். வாழ்த்து சொல்லும் அளவுக்கு, நாடே வாழ்த்து சொல்லும் அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. அதனால் stalin சொல்கிறேன், அடுத்த திருமண நாளையாவது ரகசியமாக கொண்டாடுங்க. எவராச்சும் இந்த ஜாட்ராக்கள் உங்களை வந்து பார்த்தா அந்த ஃபோட்டோவை எடுத்து இன்டர்நெட்டில் போடாதீங்க, ஃபோட்டோ எடுத்து உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.